Sindhu Bhairavi new promo. Sindhu ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா சிவா வந்து அது சுளுக்கு எடுத்து விடும் போது இடுப்பை பிடிச்சிருப்பாங்க. அந்த ஒரு இன்ஸ்டண்ட்டை நினச்சி ரொம்பவே ஹாப்பியாக சிரிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டாக்டர் மாறிட்டுருக்காரு, எனக்கு அது போதும் அப்படின்ட்டு பயங்கர சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. அன்னபூரணி இருந்துட்டு, சிந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. சந்தோஷத்துக்கு காரணம் என்ன இல்லை, டாக்டர் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறத நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ பெருமையாகவும் சந்தோஷமாக இருக்கும். இங்கே பாரு, போக போக கண்டிப்பாக உன்னை சிவா ஏற்றுப்பான் சரியா. சிவா ஏற்றுக்காததுக்கு காரணம் அந்த ஸ்னேகாவும் மகாவும் மட்டும்தான்றாங்க. ஏன்னா அவங்களுடைய மனசில் இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை வளர்த்து அவங்க பிரிக்கிறதுக்கு காரணமே அவங்க ரெண்டு பேராக இருக்கும் போது எப்படி சொல்லி சிவா வந்து ஏற்றப்பா, அதனால தான் அவன் கொஞ்சம் யோசிக்கிறான். அதனால சிவாவை பற்றி நீ பெருசாக யோசிக்காத சரியா, கண்டிப்பாக எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டிய நேரமும் வரும்ன்றாங்க. எனக்கு அது போதும், ஏன்னா எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அத்தன்றாங்க. டாக்டர் என்கூட ஒன்று சேர்ந்துட மாட்டாரா, நாங்கள் ஒன்றா வாழ்ந்துட மாட்டோம்ட்டு ஒவ்வொரு நாளும் நான் ஏக்கத்தோடு இருந்துட்டுருக்கேன்றாங்க. கண்டிப்பாக உன்னுடைய கஷ்டத்துக்கெல்லாம் கடவுள் ஒரு கண்டிப்பாக ஒரு உதவி செய்வார், அதனால நீ எதையும் நினச்சி கவலைப்படாதன்றாங்க. நீ சந்தோஷமாக வாழதான் போகிற சிவா கூடன்றாங்க. கடவுளே நினச்சாலே அதை பிரிக்க முடியாதுன்றாங்க. கேட்ட மகா இருந்துட்டு கடவுளே நினச்சாலே பிரிக்க முடியாதா, இந்த மகா நினச்சா என்ன வேணுனாலும் பண்ணுவேன் அப்படின்ட்டு மகா பிளான் பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.